இருசக்கர வாகனம் வைத்திருப்பவரே உங்களுக்கு செம்ம டிப்ஸ். இனி உங்க வாகனம் திருடு போகாது. இளைஞர் கொடுத்த டிப்ஸ். இன்றைய காலகட்டத்தில் இருசக்கர வாகனத்திற்கு என்னதான் சிசிடிவி வைத்து பாதுகாப்பாக வைத்திருந்தாலும் திருடும் மர்ம நபர்கள் அசால்ட்டாக எடுத்துச் செல்கின்றனர். இதனால் gps கருவியை இருசக்கர வாகனத்தில் பொருத்தினால் திருடி செல்வதை தடுக்கவும், வாகனத்தை ஓட்டி செல்லும் போது ஆஃப் செய்யும் முறையும் gps கருவி மூலம் பல வசதிகளை பெறலாம் என்று கூறப்படுகிறது. இந்த gps கருவி மூலம் என்ன பலன் இருக்கிறது என்பதை இளைஞர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது, இந்த gps கருவி மூலம் இருசக்கர வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்ட இடத்தில் இருந்து மர்ம நபரால் திருடப்பட்டால் வாகன உரிமையாளரின் செல்போனுக்கு தகவல் வரும் என்றும், உங்களது நண்பர்கள் உங்கள் பைக்கை எடுத்துச் சென்றாலும் அவர் எங்கே இருக்கிறார், எவ்வளவு வேகத்தில் பைக்கை ஓட்டுகிறார் என்று அனைத்து தகவலும் தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் உங்களது வாகனம் பாதுகாக்கலாம் என்றும் இந்த கருவிக்கு மக்களிடத்தில் வரவேற்பு கிடைத்துள்ளது என்றும் கூறப்படுகிறது.
gps எதுக்காண்டி ப்ரோ நம்மள மாட்டோம்.
வண்டி ட்ராக் பண்றது, வண்டி எங்க இருக்குது, ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடுது, எத்தனை வாட்டி வண்டி ஆஃப் பண்ணிருக்காங்க, எல்லாமே ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். இப்போ நீங்க உங்க ஃப்ரெண்டுகிட்ட வண்டி கொடுக்குறீங்க, அவங்கள கால் பண்ணி கேட்கணும்னா அவங்க டிஸ்டர்பன்ஸ், நீங்க கால் பண்ணும்போது அவங்க டிராஃபிக்ல இருக்கலாம், அட்லீஸ்ட் ஏதோ ஒரு வேலையா இருக்கலாம், அவங்க உங்களுக்கு ஃபோன் எடுக்க முடியாது. அப்போ அவங்க நீங்க ஃபோன்லேயே பார்த்துக்கலாம், அவங்க டிஸ்டர்ப் பண்ணாம. வண்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களா, ஆஃப் பண்ணிருக்காங்களா, எல்லாமே ஃபோன்ல பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்துடும், வண்டி ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதே மாதிரி எவ்வளவு ஸ்பீடு போறாங்க லைவ் பார்த்துக்கலாம். லைவ் பார்த்தா ட்ரிப் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்துக்கலாம். ஒன் மந்த்துக்கு தேவையானது பார்த்துக்கலாம், ஒன் இயர் தேவையானது பார்த்துக்கலாம். எத்தனை வாட்டி வண்டி ஆஃப் பண்ணிருக்காங்க, எவ்வளவு நேரம் டிராவல்லே இருந்திருக்கு, ஒரே வண்டி ஆன்லேயே எவ்வளவு நேரம் ஒரே இடத்துல நின்றுச்சுன்னு வந்து பார்த்துரும். நல்லா
இப்போ மெயினாக இது மாட்டுறதுனால என்ன பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது
திருடு போ திருடு போடுறதை கொண்டு கட்டுப்படுத்தலாம். அட்லீஸ்ட் நம்மளே ட்ராக் பண்ணிக்கலாம், நம்ம வண்டி எங்க இருக்கு எங்க போகுது. நாளைக்கே கிட்டத்தட்ட பதினஞ்சு கஸ்டமர் இருக்க மாட்டோம். மந்த்லி பார்த்தீங்கன்னா கூட தான் வரும். ஒரே ஒரே நாளைக்கு முப்பது வண்டி நாற்பது வண்டி மாட்டுவோம். ஏன்னா பிரைவேட் கஸ்டமர் எல்லா கார் ஷோரூம் பைக் ஷோரூம் எல்லாத்துக்கும் மாட்டுறோம். பர்சனலாகவும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு டிராவல்ஸுக்கு எல்லாத்துக்குமே மாட்டிட்டு தான் இருக்கும். இன்னும் gps அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது. பேக்லேயே போற மாதிரி இருக்குது, பாக்கெட்ல போட்டு போற மாதிரி இருக்கு, ஹேங்ல போட்டு போற மாதிரி எல்லாம் இருக்குது. அது சிப்பு மாதிரி இருக்கும். அது அந்த அளவுக்கு இன்னும் ஒன்றும் வரல. சென்னையில நம்ம சென்னையில வந்திருக்கு, ஆனா இன்னும் மக்களுக்கு தெரியல.
மக்களுக்கு?
இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க போகும்போது டக்குன்னு பேக்ல போட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கே தெரியாம போடுவாங்க. ஏன்னா குழந்தை யாரும் எப்படி ஆகும் இருக்கு.
அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இது இது ஒரு நாள் நல்ல அட்வான்டேஜ் தான் மக்களுக்கு.
எங்களால கஸ்டமருக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனே கொடுக்க முடியல. டெய்லியுமே பத்து பதினஞ்சு வண்டி. இப்போ உங்களுக்கே நான் எத்தனை நாள் கழிச்சு வந்து பண்ணேன், அதே மாதிரி தான் உங்களுக்கே தெரியும். இப்போ அங்க பண்ணி இப்போ எத்தனை கஸ்டமர் ஃபோன் அடிச்சிருக்காங்க. நான் இப்போ இங்க ஆமா, இப்போ நான் ஆழ்வார்பேட்டை போகணும், ஆழ்வார்பேட்டை முடிச்சுட்டு அடுத்து நான் செங்கல்பட்டு போகணும்.
இப்போ அடுத்து போறதுக்கு.